உங்களுக்கு பிடிச்ச நிறத்துக்கும் உங்கள் குணத்துக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்குது தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிறம் பிடிக்கும். இப்படி நமக்கு பிடிக்கின்ற நிறமானது நம் குணத்தை காட்டுகிறது என்கிறார்கள் உளவியல் நிபுணர்கள். நமக்கு பிடித்த நிறத்திற்கும் நம்முடைய குணத்திற்கும் அப்படி என்னதான் தொடர்பு என அறிந்து கொள்வோம் வாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிடிச்ச கலர் வச்சு உங்களோட குணத்தை நான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ கிழமை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நம்முடைய உளவியல் பற்றி அறிந்து கொள்ள ஏகப்பட்ட வழிகள் இருக்கின்றன. ஒருவருக்கு பிடித்த விஷயங்கள் அறிந்து கொள்ளும் போது அவரை பற்றி ஓரளவு கணிக்க முடியும். அதே போல தான் பிடிச்ச நிறம் என்பது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒவ்வொரு வண்ணங்களுக்கு ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அதனால் தான் உங்களுக்கு பிடிச்ச நிறத்தை வைத்து உங்களுடைய குணங்களை எடுத்து கூற முடியும் என்கிறார்கள் வல்லுநர்கள். பெரும்பாலான மக்களுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடித்தமான நிறமாகும். பொதுவாக கருப்பு நிறம் என்பது தூக்கத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் கருப்பு நிறம் என்பது வலிமை, கண்டுபிடிப்பு, நேர்த்தி இவற்றை குறிக்கலாம். கருப்பு நிறமானது ஒருவரின் மர்மம், சுயத்தன்மை இவற்றை குறிக்கிறது. எனவே கருப்பு நிறம் உங்களுக்கு பிடித்த நிறம் என்றால் நீங்கள் சக்தி வாய்ந்த மர்மமான நபராக இருப்பீர்கள். வெள்ளை நிறம் என்பது தெய்வ பக்தி, பிறப்பு மற்றும் அப்பாவித்தனத்தை காட்டுகிறது. வெள்ளை நிறம் உங்களுக்கு பிடித்த நிறமாக இருந்தால் நீங்கள் ஒழுக்கமானவர், தன்னிறைவு பெற்றவர், விவேகமானவர் என்பதை காட்டும். நீங்கள் புத்திசாலித்தனமானவராகவும் இருப்பீர்கள். வெள்ளை நிறம் உங்களுடைய நேர்த்தியையும் ஒழுக்கத்தையும் குறிக்கும். சிவப்பு நிறம் பொதுவாக ஆக்ரோஷம் அல்லது வன்முறையின் நிறமாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுக்கு பிடித்த நிறம் சிவப்பு என்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு உந்து சக்தியை இருப்பீர்கள். சாகசம் மற்றும் செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்த விஷயங்களாக இருக்கும். பலர் தங்கள் ஓவியங்கள், கேளிக்கை சித்திரங்களுக்கு அல்லது அனிமேஷன்களுக்கு சிவப்பு நிறத்தை அளிக்கின்றனர். சிவப்பு நிறம் காதலர் தினத்துடன் தொடர்புடையது என்பதால் சிவப்பு நிறம் பிடித்தவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக அன்பை கொண்டு காணப்படுகிறார்கள். பண்டைய மன்னர்கள் தங்கள் ஆடைகளுக்கு ஊதா நிறத்தை அதிக அளவில் பயன்படுத்தி வந்தனர். ஏனெனில் ஊதா நிறம் ஒரு விதமான அரச தோற்றத்தை கொடுக்கக்கூடியது. எனவே ஒருவருக்கு ஊதா நிறம் பிடிக்கும் என்றால் அவர்கள் தனித்துவமான நபர்களாக பார்க்கப்படுகிறார்கள். தனித்து நிற்க விரும்புவராக இருப்பார்கள். இது உங்கள் வசதியை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் இந்த வீடியோவில் வந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் குணத்தை நான் வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு சொல்வேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.